என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம சீதாராம கல்யாண மாலை அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம். இது மக்களுடைய விருப்பம், என் அன்பு உறவுகளுடைய விருப்பம். ஏன்னா ரொம்ப பேர் உறவுகள் நம்ம கிட்ட வரனுக்காகத்தான், திருமணத்துக்காகத்தான் ரொம்ப ஜாதகம் பார்க்குறாங்க. ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் அதிகமாக இருக்கு. சரி, அவங்களுடைய விருப்பப்படி இந்த வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கும் பொண்ணு வேணும், இல்லை எங்களுக்கும் வரன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஃபோட்டோ, பயோடேட்டா, ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்பி வைங்க. ஒவ்வொரு நாளும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்க. அதுக்கு பிறகு மாப்பிள்ளை வீட்டார் பொண்ணு வீட்டாருடைய நம்பர் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். நீங்கள் 2 பேரும் பேசி பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா திருமணத்துக்கு நாள் குறிச்சுக்கிறலாங்க. ஒரு எளிமையான வழிமுறையை நம்ம கொடுத்துருக்கோம். அன்பு உறவுகளுடைய ஆசை நிறைவேறிடுச்சு.